Kavin என்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொலைக்காட்சி நடிகர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஆவார். இவர் சரவணன் மீனாட்சி பாகம் இரண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தொலைக்காட்சி துறையில் நடித்துள்ளார் மற்றும் Bigg Boss Tamil season three ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்ற நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்றதன் மூலம் அறியப்பட்டார். இவர் இயற்பெயர் கவின்ராஜ். இவர் பிறப்பு இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இவர் பிறந்த இடம் திருச்சிராப்பள்ளி. கவின் ஊடகத்துறையில் இருந்த ஆர்வத்தினால் முதலில் நண்பர்களின் மூலமாக குறும்படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். முறையாக நடிப்பை கற்றுக்கொள்ள கூத்துப்பட்டறையில் சேர்ந்து மூன்று மாதங்கள் பயிற்சி எடுத்தார். அதன் பின்னர் விஜய் தொலைக்காட்சியில் நடிகராக தன் வாழ்க்கையை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கனா காணும் காலங்கள் என்ற தொடரில் சிவா என்னும் கதாபாத்திரம் மூலம் சின்னத்திரையில் நடிகராக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து சரவணன் மீனாட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, தாயுமானவன் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு போன்ற தொடர்களில் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சரவணன் மீனாட்சி பாகம் இரண்டு என்ற தொடரில் மூலம் கதாநாயகனாக நடித்தார். இந்த தொடர் இவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சத்ரியன் என்ற திரைப்படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நட்புனா என்னான்னு தெரியுமா என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவருக்கு ஜோடியாக நடிகை ரம்யா நம்பீசன் என்பவர் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Bigg Boss Tamil season three என்ற நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கு பெற்றார். இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கனா காணும் காலங்கள், தாயுமானவன், சரவணன் மீனாட்சி ஒன்று, சரவணன் மீனாட்சி இரண்டு, வேட்டையாடு விளையாடு, விஜய் தொலைக்காட்சி விருதுகள், கிங் ஓபி டான்சர் ஒன்று, விஜய் தொலைக்காட்சி விருதுகள், Bigg Boss Tamil season three. இவர் நடித்துள்ள திரைப்படம் பீட்ஷா, இன்று நேற்று நாளை, சத்ரியன், நட்புனா என்னன்னு தெரியுமா, டாடா.